Hi friends, welcome to Raji channel. இந்த பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நல்லா அழகாக இருக்குது. அண்ணா, இது என்னது வெள்ளை கலரில் கல்? ஓகேண்ணா. இங்கே பாருங்க, வந்து பில்லே வந்து யானையை வந்து அழகாக வந்து வெட்டி வந்து எவ்வளோ எவ்வளோ அழகாக நீட்டாக வச்சுருக்காங்கன்னு பாருங்க.
இது என்னது அம்மா? இதுல என்னது
தெரியல என்னன்னு, நானே இப்போ தான் பார்க்குறேன்.
எங்க? ஓ, கவர்மெண்ட்
ஆ வாசி வாசி.
G O V E R N M E N T B O T A.
எப்படி அவங்க வந்து யானையை எப்படி அழகாக வந்து வரைஞ்சிருக்காங்கன்னு பாருங்க.
Government Botanical, government botanical
India. India. Government botanical.
park
யானை எதுவுமே காணா.
யானை வந்து அழகா யானையை வந்து வரைஞ்சிருக்காங்க.
குளோபலா
ஏய், அங்க டைனோசர்.
கார்டன். ஏய், எங்கடி போறீங்க? வண்டி வரும்பி.
அது சங்கு இல்லை, குண்டு குண்டு கல்.
அழகுல மீன். அப்பா அப்பா, அது கூட போட்டோ எடுக்கலாம்.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.